பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெல்லை ஆட்சியர் அலுவலக வாயிலில் நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து அவர்கள் மாதாந்திர உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். அதேபோல் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
பக்கத்து மாநிலம் ஆந்திராவில் 6000, 10,000, 15,000 வழங்கப்படுகிறது. இதர மாநிலங்களில் 4000, 5000 வரைக்கும் வழங்கப்படுகிறது. மிக தாழ்வான குறைவான உதவித்தொகை தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. ஜிடிபியில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவியில் முன்னேற்றம் இல்லை. இந்த 1500 என்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு மருத்துவ செலவினங்களுக்கும் போக்குவரத்து ஒரு இடத்துலேருந்து மூவ் ஆகணும்னாலே அவங்க காசு செலவு பண்ணால் தான் மூவ் ஆக முடியும். அதுக்கும் இது எந்த வகையிலையும் பயன்படாது. ஆகவே தொகையை கணக்கில் கொள்ளாமல் இந்த உயர்வை தமிழ்நாடு அரசு உடனடியாக வழங்க வேண்டும்.
இதேபோல கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாதாந்திர உதவித்தொகையை உயர்த்தி வழங்க கோரி நடைபெற்ற போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகளை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சேலம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகளை போலீசார் கைது செய்தனர். மாதாந்திர உதவித்தொகையை உயர்த்தி வழங்கிட வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சேலம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாற்றுத்திறனாளிகளின் குடும்ப அட்டைகளுக்கு 35 கிலோ அரிசி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட 80 பேரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர்.